Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன என அனைத்து விஷயங்களையும் பொதுவான நமது rasi palangal வாயிலாக இந்த வீடியோல நம்ம டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்க இறுதி வரைக்கும் முழுமையா பாருங்க, கடைசி வரைக்கும் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமது சேனலோடு இணைந்திருந்து பலன் பெறுங்கள் நண்பர்களே. நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ மேசம் முதல் மீனம் வரையிலான அனைத்து ராசி பலன்களையும் அந்தந்த ராசி பேருக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்க வந்து பார்த்துக்க முடியும் நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. மனசார கூட யாருக்கும் எந்த தீங்கும் நினைக்கக்கூடாது. அப்படி இரண்டையும் கடைபிடிச்சிங்கன்னா சித்தர்கள் வாக்கின்படி இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற முடியும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கிறீங்களோ, திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ, உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for ever friends. இன்றைய தினம் சனிக்கிழமை நமது ராசிக்கான பலன்களை இப்போது காணலாம் வாங்க. இன்றைய தினம் ஏழாம் தேதி ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள். இன்றைய தினம் ஆஞ்சநேயர் வழிபாடு, பெருமாள் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மைகளை தரும் நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான நமது மிதுன ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது ராசியிலேயே சந்திர பகவான் இருக்கிறாருங்க. மேலும் பன்னிரெண்டாம் இடத்தில் செவ்வாய் பகவானும் பதினோராம் இடத்தில் ராகுவும் இருக்கிறார். இன்றைய தினம் ராசிக்கு பத்தாம் இடத்தில் உள்ள குரு பகவான் மூலமாகவும் அதிகமான நல்ல நன்மைகள் காத்திருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக நமது மிதுன ராசி அன்பர்களுக்கு போதுமான வருமானங்கள் கிடைத்து திருப்தியாக நல்ல வருமானத்துடன் நீங்கள் இன்றைய தினத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் புதுசாக நீங்கள் நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணலாம். வியாபாரிகள் குறிப்பாக உங்கள் தொழில் சம்பந்தமான விஷயங்கள்ல புதுசாக நிறைய விஷயங்களை இன்னைக்கு ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பா இன்னைக்கு உங்களுக்கு பெரும்பாலான விஷயங்களில் நீங்கள் வெற்றிகளை பெற சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் கட்டாயமாக இருக்கு நண்பர்களே. எனவே அதில் இன்றைய தினம் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துங்கள். இன்றைய தினம் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஜாலியாக அவுட்டோர் போறதுக்கான முயற்சிகளை மேற்கொண்டீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்கள் கண்டிப்பாக இந்த சுற்றுலா சின்ன சின்ன சுற்றுலா ஏற்படுத்திக் கொள்வதன் மூலமாக ஆனந்த மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்கும் நண்பர்களே. எனவே இந்த சிறந்த சிறப்பான நல்ல சூழலை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு அவுட்டோர் போற மாதிரியான சில சுற்றுலா பயணங்களை நீங்கள் மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் பணத்தை நீங்க சில முதலீடுகளிலிருந்து இழப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால புதிய முதலீடுகளை தவிர்த்து விடுவது உங்களுக்கு இன்றைய தினம் நல்ல பலன்களை தரும் என்பதால் முதலீடுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க நண்பர்களே. எல்லா கோணத்திலையும் ஆராய்ந்து முதலீடுகளை மேற்கொள்ளுங்கள். முடிந்த அளவுக்கு இன்னைக்கு நீங்க முதலீடுகள் செய்யாமல் இருக்கிறது நல்லது நண்பர்களே. மேலும் பண பரிவர்த்தனை தொடர்பான விஷயங்களிலும் கொஞ்சம் கூடுதல் கவனம் இன்றைய தினம் கட்டாயமாக உங்களுக்கு தேவை. எனவே பணம் சம்பந்தப்பட்ட விஷ பட்ட விஷயங்களை இன்னைக்கு நீங்க பெரும்பாலான ரிஸ்க் இருந்து எடுக்காதீங்க நண்பர்களே.
இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஏற்பட்டுள்ள வலியை வந்து மற்றவங்களால உணர முடியாது. ஏன்னா அது அவங்களுடைய பிரச்சனைகள் இல்லைன்னு நினைக்கலாம். ஸோ உங்களுடைய வலி வந்து உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த சூழ்நிலையில் நீங்கள் கண்டிப்பாக கொஞ்சம் கூடுதல் பொறுமையுடன் நிதானமாக செயல்படுங்கள் நண்பர்களே. உங்களுக்கு எந்த விஷயங்கள் சந்தோஷத்தை தருமோ அதில் நீங்கள் ஈடுபடுங்கள். இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் காதல் வாழ்க்கையிலும் கொஞ்சம் கஷ்டமான கடினமான சூழ்நிலைகள் உங்களுக்கு அமையலாம். கொஞ்சம் பொறுமையுடன் நிதானத்துடன் செயல்படுங்கள். நீங்க ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான இயல்பு, இயல்பாகவே ரொம்ப சுவாரஸ்யமான இயல்பு கொண்டவங்க. இந்த மாதிரியான நீங்கள் வந்து தனியாக நேரத்தை செலவிடுறது கண்டிப்பா கஷ்டமா இருக்காது, கஷ்டமா தான் இருக்கும். அந்த மாதிரியான சூழ்நிலையில கண்டிப்பா கண்டிப்பா உங்களுக்கு தேவையான ஓய்வு நேரத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்கான ஓய்வு நேரத்துல நீங்க உங்களுடைய சுய மதிப்பீட்டை மேற்கொண்டு உங்களது ஆளுமை திறனை வளர்த்துக்கொள்ள முயற்சி செய்யுங்கள் நண்பர்களே. அதற்காக இன்றைய தினம் நீங்கள் அதிகமான நேரத்தை செலவிடலாம். உங்களுக்கு கண்டிப்பா மனமகிழ்ச்சிகள் அதன் மூலமாக இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க குழந்தைகளோடு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு நேரங்காலம் போறதே தெரியாதுங்க. எனவே குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு பொன்னான தினமா இன்னைக்கு அமைப்படுதுங்க. எனவே குழந்தைகளுடன் நீங்கள் அதிகமான நேரத்தை செலவிட முயற்சி செய்யுங்கள். கண்டிப்பா அந்த நேரத்துல உங்களுக்கு சந்தோஷங்கள் அதிகரிக்கும் நண்பர்களே. அலுவலக பணிகளும் இன்னைக்கு உங்களுக்கு நல்லாவே இருக்கும் நண்பர்களே. உங்களுக்கு வருமானம் உயர்வதற்காக நீங்கள் எடுத்த அனைத்து முயற்சிகளும் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு தொல்லை தந்து கொண்டிருந்தவர்கள் இப்பொழுது உங்களுக்கு பகைவர்களாக இருந்தவர்கள் நண்பர்களாக மாறி உங்களுக்கு தோள் கொடுத்து உதவக்கூடிய யோகம் கூட உங்களுக்கு இப்போ அமைந்திருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கட்டாயமாக அதிகரிக்கும். அலுவலக பணிகள் இருக்கிறவங்களுக்கு கூடுதலாக சில பொறுப்புகள் வந்து சேரக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. எனவே தொழில் புரியும் நண்பர்களுக்கு புதிய முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். அலுவலக பணிகள் இருக்கிறவங்களுக்கு கிடைக்கக்கூடிய கூடுதல் பொறுப்புகளை சிறப்பாக செயல்படுத்துங்கள். கண்டிப்பாக சூப்பரான ஒரு நாள் அன்னைக்கு அமையும்.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது mithunam today rasi palan சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே நமது mithunam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக தினசரி ஆன் டைமில் புதிய வீடியோக்கள் பற்றின நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நமது அனைத்து ராசி பலன்களையும் ஒரு வழிகாட்டுதலாக சிறந்த நண்பனாக நீங்கள் கண்டிப்பாக தினசரி பெற முடியும், பார்க்க முடியும். அதற்கான நோட்டிஃபிகேஷன்கள் உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்குங்க. ஸோ அனைவருமே மறக்காம நமது mithunam today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெறுங்க. எங்களுக்கும் இதன் மூலமாக நல்ல ஒரு என்கரேஜும் ஒரு சப்போர்ட்டும் இருக்கும் நண்பர்களே.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக இன்னைக்கு அமையுங்க. எனவே ஆரஞ்சு நிறத்தை இன்றைய தினம் நீங்கள் முடிந்த அளவுக்கு பயன்படுத்துங்கள். சூப்பரான ஒரு நாளாக இன்றைய தினம் அமையக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. மேலும் உங்களுடைய அதிர்ஷ்ட எண் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்பர் டூ, இரண்டாம் நம்பரை நீங்கள் பயன்படுத்தலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுன ராசி நண்பர்களில் யாரெல்லாம் மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு செலவுகள் இன்றைய தினம் கொஞ்சம் அதிகமாக ஏற்படும் என்பதால் அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். நண்பர்களுடன் நீங்கள் இருக்கும் பொழுது செலவுகளை அதிகமாக செய்யாமல் இருக்க முயற்சி செய்யுங்கள். சமுதாய பணிகளில் நீங்கள் கோபப்படக்கூடாது. கொஞ்சம் பொறுமையுடன் செயல்படுவது உங்களுக்கு நல்லது நண்பர்களே.
இன்றைய தினம் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் பொறுமை கண்டிப்பாக வேணுங்க. இன்றைய தினம் புதிய நபர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நீங்க கொஞ்சம் யோசித்து தான் செயல்படணும். புதிய நபர்களை நம்பி நீங்கள் பெரிய ரிஸ்க் எடுக்க வேண்டாம் நண்பர்களே. இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வியாபாரத்துல கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கலாங்க. ஆனா உங்களுக்கு நல்ல பலன்கள் அதன் மூலமாக லேட்டாக கிடைக்கும். மனதில் இருக்கக்கூடிய தனிப்பட்ட ரகசியங்களை நீங்கள் யார்ட்டையும் ஷேர் பண்ணிக்காம பத்திரமா உங்க மனசுக்குள்ளே வச்சுக்கிறது தான் இன்னைக்கு நல்லது. நட்புறவுகள் இன்றைய தினம் அதிகமாக உங்களுக்கு மேம்படுங்க. எனவே புதிய நண்பர்கள் உருவாகக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனமாக புதிய நபர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல யாரை வந்து ஃப்ரெண்ட் ஆக்கணும் அப்படின்ற மாதிரி விஷயங்களை யோசிச்சு செயல்படுங்க நண்பர்களே.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் பார்த்துட்டு அப்படியே போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு உங்கள் தயவுனால ஒன் மில்லியன் லைக் வரணும் அப்படின்றது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்கள் கருத்துக்கள் என்னவோ அதை எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. கமெண்ட் செக்ஷனில் அதை நீங்கள் தெரிவிக்கலாம். அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் உங்களுக்கு சந்திக்கிறதுக்கு முன்னாடி நமது சேனலோட எப்போதும் இணைந்திருக்கிறீங்களா அப்படின்னு ஒரு செக் பண்ணிக்கோங்க. நமது mithunam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜை கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.